இந்த பதிவுல நம்ம மேலும் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சுந்தரேசன் DSP அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக, அதாவது ஒரு எப்படி இப்ப நம்ம வந்து மதுரையில வந்து அஜித்குமார் அவர்களினுடைய அந்த கொடூரமான அந்த ஒரு போலீஸ் காவலர்களினுடைய அந்த தாக்குதலில் மரணமடைந்தார் அப்படின்றத பார்க்கிறோம் இல்லையா? அஜித்குமாரனுடைய அந்த கொலை வழக்கு அதை நம்ம பார்க்கிறோம். மக்கள் எல்லாம் வந்து ஒருங்கிணைந்து அந்த அஜித்குமாருக்கு ஆதரவாக வந்து தங்களுடைய எண்ண அலைகளையும் தங்களுடைய கருத்துக்களையும் மக்கள் வந்து தெரியப்படுத்தினார் அப்படின்றத பார்க்கிறோம். அரசியல் கட்சிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முன் வந்து பல கருத்துக்களை தெரிவித்து போராட்டங்களையும் வந்து வெளிப்படுத்தியது அப்படின்றத பார்க்கிறோம். இதே மாதிரியே அஜித்குமார் பிரபு, திரு பிரபு மற்றும் வளையாபதி, திரு பிரபு மற்றும் வளையாபதி இரண்டு பேர்கள் தாக்கப்படுகிறார்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா இருவரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள், இருவருமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள், இருவரும் தாக்கப்படுகிறார்கள். இவர்கள் வந்து ஒரு பெரும் குற்றம் செய்தவர்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் வந்து கிடையாது. அவர்கள் வந்து ஒரு சமூக வலைதளங்களில் ஒரு சில பதிவுகளை வெளியிட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து வருகிறது. ஸோ அது எது மாதிரியான குற்றமே இருந்தாலும், அதாவது அது ஒரு பெருங்குற்றமாக இருந்தாலும் எப்படி ஆயினும் அது வந்து அவர்கள் தாக்கப்பட்டார்கள் அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காவல்துறையினுடைய அந்த IPC படி அது வந்து கண்டிக்கத்தக்கது அப்படின்றத பார்க்கிறோம். அவர்கள் இருவரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தனியார் ஒரு இடத்தில் வைத்து கொடூரமாக தாக்கப்படுகிறார்கள். அதில் வந்து ஒரு ASP, அப்புறம் வந்து ஒரு அடிஷனல் SP, காவலர்கள், இது ஒரு ஆய்வாளர்கள், இவர்கள் எல்லாருமே அதில் வந்து உடந்தையாக இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அனைவரும் இணைந்து தாக்கியிருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்கிறோம். ஸோ இந்த ஒரு வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கு மனித உரிமை ஆணையம், தமிழ்நாட்டினுடைய மனித உரிமை ஆணையம், அந்த மனித உரிமை ஆணையத்தில் அவர்கள் புகார் செய்கிறார்கள். இந்த மாதிரி தாக்குதலினால் இருவரும் மிகவும் கொடூரமாக ஒரு பாதிக்கப்பட்டு அதில் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீரக செயலிழப்பு, அதாவது கிட்னி ஃபெயிலியர் ஏற்பட்டு டயாலிசிஸ் செய்கிற அளவுக்கு ஒருத்தர் வந்து போயிடுறாரு அப்படின்றத பார்க்கிறோம். இப்போ உங்களுக்கு தெரியும் கிட்னி எவ்வளோ ஒரு வேல்யூபிள் விஷயம், அந்த டயாலிசிஸ் அப்படின்றது எவ்வளோ ஒரு குரூசியலா இருக்கும், லைஃப் லாங்கா பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மனித உரிமை மீறல் வந்து அங்க நடந்திருக்குது அப்படின்றத பார்க்கிறோம். அவங்க இந்த விஷயம் வந்து அன்றைக்கு அவர்கள் வந்து மனித உரிமை ஆணையத்துக்கு கொண்டு செல்கிறார்கள். அந்த மனித உரிமை ஆணையத்தில் இந்த விசாரணை அதிகாரியாக இருந்தவர் தான் இந்த DSP சுந்தரேசன் என்பவர். அந்த மனித உரிமை ஆணையத்தில் தமிழகத்தினுடைய மனித உரிமை ஆணையத்தில் விசாரணை அதிகாரியாக பணிபுரிந்தவர் இந்த DSP சுந்தரேசன் என்பவர். அவர் வந்து அதை விசாரிக்கின்றார். அதனை விசாரித்து அவர் வந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த உண்மை நிலைகளை கண்டறிகின்றார். உண்மை நிலைகளை கண்டறிந்து அவர் வந்து அறிக்கையை பதிவு செய்கிறார். ஆமாம், இங்கே வந்து மனித உரிமை மீறல் நடைபெற்றிருக்கிறது, கொடூர தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கையை வந்து சுந்தரேசன் அவர்கள் நேர்மையான முறையில் அவர் வெளியிட்டிருக்கிறார் அப்படின்றத பார்க்கிறோம். ஸோ அந்த மாதிரி அறிக்கையை வெளியிடும் பொழுதே அவருக்கு அழுத்தம் நிறைய வந்திருக்கிறது. அந்த அழுத்தத்தை எல்லாம் மீறி அவர் வந்து நேர்மையாக அந்த அறிக்கையை வெளிப்படுத்தியிருக்கின்றார். அப்படி வெளிப்படுத்தியவுடன் அவரை உடனடியாக அந்த மனித உரிமை ஆணையத்திலிருந்து அவர் வந்து மாற்றப்படுகிறார். இந்த இப்போது பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய அந்த மது ஒழிப்பு துறைக்கு அவர் வந்து மாற்றப்படுகிறார். ஸோ அந்த மாற்றம், அந்த உத்தரவு வந்தவுடன் அந்த துறையினுடைய மனித உரிமை ஆணையத்தினுடைய நீதிபதியாக இருந்தவர் திரு மணிக்குமரன் என்பவர் வந்து என்ன பண்றாருன்னா, இவ்வளவு நேர்மையாக விசாரித்த இந்த அதிகாரி வந்து எங்களுக்கு வேண்டும், எங்களுக்கு இவர் வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்றாங்க. ஸோ அதன் காரணமாக அந்த மாற்றம் வந்து ஒரு மாத காலமாக நிறுத்தி வைக்கப்பட்டு மீண்டும் ஒரு வலுவான அழுத்தம் ஏற்பட்டதன் காரணமாக இவர் வந்து என்ன செய்யறாரு, இப்ப பணியாற்றிருக்கக்கூடிய அந்த மது ஒழிப்பு அதுக்கு வந்து அவர் வந்து மாற்றப்படுகிறார். ஸோ அப்ப மாற்றப்பட்டதற்கு அப்புறமும் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு அழுத்தம் தொடர்கிறது. ஏற்கனவே கொடுத்த அறிக்கையை மாற்றி எழுதுமாறு, ஏன்னா அவர் தெரிவித்த கருத்து, இந்த கருத்து, அந்த கருத்து வந்து அவர் தெரிவித்த கருத்து மாற்றி அழியுங்கள் அப்படின்ற மாதிரி அவங்க தெரிவிக்கிறாங்க. ஸோ இப்போ பாருங்க, இந்த ஜுடிஷியல் IPC நம்முடைய இந்தியாவினுடைய அரசியல் சாசன சட்டத்திற்கு உட்பட்டுத்தான் அனைத்து காவலர்களும் இயங்குகிறார்கள், நீதிமன்றம் இயங்குகிறது, அனைத்து கட்டமைப்புகளும் இருக்கிறது அப்படின்றத பார்க்கிறோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த பணியில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு DSPயை மற்ற அதிகாரிகள் இந்த மாதிரி வந்து அழுத்தம் கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்ற தகவலை வந்து அவர் பதிவு செய்திருக்கிறார். அதோடு மட்டும் இல்லாமல் வந்து பாத்தீங்கன்னா மனித உரிமை வந்து அந்த இடத்துல மீறப்பட்டிருக்கிறது. அதாவது இரண்டு அந்த வளையாபதி அண்டு பிரபு, அந்த இரண்டு நபர்களும் மிக கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கிறார்கள் காவலர்களால். ஏன்னா அதுல ஒரு என்ன சொல்றது, ஒரு ASP லெவல்ல அவங்க எல்லாரும் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க அப்படின்றது பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் அவர் பதிவு செய்திருக்கிறார். இந்த மாதிரி பதிவு செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னா அப்ப என்ன அர்த்தம் வந்து, அப்ப வந்து எங்க குற்றம் நடந்தாலும் யார் குற்றம் செய்தாலும் அதை வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு பணிதான் வந்து காவலர்களுடைய பணி. இப்போ வந்து இங்க நம்ம அஜித்குமாருடைய வழக்குல வந்து என்ன சொல்றோம், ஒரு தனிப்படை செயல்பட்டது, அது வந்து தவறு செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்கள அரசு செய்திருக்கிறார்கள். அப்ப இதே மாதிரியே இந்த மனித உரிமை மீறி தாக்கி அந்த இரண்டு நபர்கள் வந்து இறக்கவில்லை, அவ்வளவுதான். அந்த வளையாபதி மற்றும் பிரபு அந்த இரண்டு நபர்களும் அவர்கள் வந்து மரணம் அடையவில்லை, அவர் இன்று உயிரோடு இருக்கிறார்கள்.
நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள். அதாவது வந்து டயாலிசிஸ் செய்யக்கூடிய அளவில் இவங்களுடைய தாக்குதலினால் டயாலிசிஸ் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்கணும். இந்த இடத்தில் மனித உரிமை மீறப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு அறிக்கையை வந்து சுந்தரேசன் அவர்கள் வலுவாக பதிவு செய்திருக்கிறார். சரிங்களா? அப்ப இந்த அறிக்கையை மேல் தொடர்ந்து அந்த வழக்கு நடைபெற்று அதுக்கு உண்டான தண்டனைகள் வந்து கொடுக்கப்படணும் இல்லையா? அது யாராக இருந்தாலும் சரிதான், அப்படிதானே? வந்து அது எப்பேற்பட்ட ஒரு, அதாவது என்ன சொல்றதுன்னா, அதிகாரிகள் தவறு செய்தாலும் அது தண்டனை வந்து நிச்சயமாக கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்றதுதான் வந்து ஒரு நிலைமை. ஏன்னா இப்ப பாருங்க, அந்த ஒரு பல்வீந்தர் சிங் அப்படின்றவர் வந்து விசாரணையின் போது அந்த கைதியினுடைய அந்த பற்களை வந்து பிடுங்கினார் அப்படின்றதெல்லாம் பார்க்கிறோம். அதாவது என்னன்னா, குற்றங்கள் தடுக்கப்பட வேண்டும், அதற்குத்தான் நம்முடைய காவலர்கள், அதுக்குத்தான் வந்து எல்லாமே, அதெல்லாம் மாறுபட்ட கருத்து இல்லை. சரிங்களா? ஆனால் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மனித உரிமை மீறல் அப்படின்றத வந்து ஒரு விஷயம் இருக்குது, அதற்கு உட்பட்டுத்தான் எல்லாமே இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் இந்த சுந்தரேசன் அவர்கள் வந்து இங்க மயிலாடுதுறைக்கு வருகிறார். அங்கே அவர் வந்து தன்னுடைய நேர்மையான அந்த பணியை அவர் அங்கே வந்து செய்கிறார். என்ன செய்யறாருன்னா, அந்த மாதிரி அத்துமீறி நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பார்களை அவர் வந்து தடை செய்கிறாரு. இயங்கக்கூடிய அந்த பார்களை தடை செய்கிறார். அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த உள்ளூர் ஆளும் கட்சிக்கு சொந்தமான அந்த எம்எல்ஏவினுடைய பாரை அவர் வந்து லாக் பண்றாரு. தொடர்ந்து இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட அந்த பார்களை வந்து அவர் என்ன பண்றாரு, முறைகேடாக இயங்கக்கூடிய பார்களை வந்து அவர் லாக் பண்றாரு. இது போக வந்து பாத்தீங்கன்னா இந்த நிறைய பேர் அது சம்பந்தப்பட்ட நிறைய நபர்களை வந்து அவர் அரசு செய்கிறார். பல பேர் மேல வந்து அவர் வந்து எஃப்ஐஆர் போடுகிறார் அப்படின்றத பார்க்கிறோம். ஸோ இந்த வழக்குகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து நேர்மையான முறையில் செயலாற்றிருக்கிறார் திரு சுந்தரேசன் அவர்கள் அப்படின்றத பார்க்கிறோம். இந்த மாதிரி செயலாற்றி கொண்டிருக்கும் பொழுதுதான் இந்த அறிக்கையை வந்து மாற்றி தாருங்கள் என்று கேட்கிறார்கள். அது அவருடைய பேட்டியினுடைய வெளிப்பாடாகவும் இருந்திருக்கிறது. அதை வந்து அவர் வந்து மறுத்திருக்கிறார். ரெண்டாவது வந்து இப்ப பார்க்கிறோம், இந்த இங்கேயே வந்து அவர் என்ன சொல்கிறார், நீங்கள் வந்து அதை காண்பித்து நீங்கள் கொஞ்சம் வளைந்து போய் இருக்க வேண்டும் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. பட் அவர் நான் அப்படி இருக்க மாட்டேன் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. அதன் காரணமாக அவருடைய வாகனம் வந்து பறிமுதல் செய்யப்பட்டது. அவர் அதற்கு மீறி அவர் வந்து பாத்தீங்கன்னா மீடியாக்களில் பேட்டி கொடுக்கின்றார். மீடியாக்களில் கொடுத்த பேட்டியில் நான் வந்து என்னுடைய டூ வீலரில் பைக்கில் சென்று நான் வந்து கண்காணிப்பு பணிகளில் ஈடுபடுகிறேன், நடந்து செல்கின்றேன் அப்படின்றவாறுலாம் வந்து பதிவு செய்தார் அப்படின்னு பார்க்கிறோம். இப்போ அவர் மேல வந்து நடவடிக்கை எடுத்ததற்கான காரணமாக என்ன சொல்லப்படுகிறது என்றால், அவர் வந்து மீடியாக்களில் பேட்டி கொடுத்த விஷயம் அப்படின்றதுதான் வந்து காவல்துறை சொல்கிறது. ஏன்னா காவல்துறைக்கு என்ற ஒரு சில ஒழுங்குமுறைகள் இருக்கலாம். சரிங்களா? சரி, எது எப்படி ஆயினும் இவர் வந்து குற்றமற்றவர் அப்படின்றதை நிரூபிப்பதற்கு நீதிமன்றம் இருக்கிறது அப்படின்றத பார்க்கிறோம். மேலும் ஒரு 2 வழக்குகள் வந்து அவர் மேல வந்து போடப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். ஒரு 2 பெண் ஆய்வாளர்கள் வந்து அவர் மீது வந்து புகார் செய்திருக்கிறார்கள். அதாவது என்னன்னா, இவருடைய அந்த கண்டிப்பான வார்த்தைகள் வந்து தன்னை தற்கொலை செய்ய தூண்டப்பட்டது அப்படின்றதையும் அவங்க வந்து புகார் செய்திருக்கிறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். 2 பெண் காவலர்கள். இப்ப இது எல்லாத்தையும் இவர் வந்து எப்படி ஃபேஸ் பண்ண போறார் அப்படின்றத பார்க்கிறோம். ஒரு விஷயத்தை நம்ம வந்து இதை சொல்லலாம். இந்த மாதிரி வந்து நேர்மையாக தன்னுடைய பணியை வந்து செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைப்பவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை தான் இந்த பிரச்சனை அப்படின்றத பார்க்கிறோம். இப்ப இதை மீறி வந்து திரு சுந்தரேசன் அவர்கள் வந்து எப்படி வந்து வெளிப்படுத்த போகின்றார்? தன்னுடைய இப்ப வந்து அவர் ஓய்வுக்கு அவர் தயாராகிவிட்டார், அவருடைய அந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்படின்ற சூழ்நிலையில அவர் மீது வந்து வழக்குகளும் பாயிருக்கிறது அப்படின்றத பார்க்கிறோம். இப்ப திரு சுந்தரேசன் அவர்களை நாம் பார்க்கும் பொழுது இன்னொரு விஷயம், இன்னொரு நமக்கு ஏற்கனவே நமக்கு பொன்மாணிக்கவேல் அவர்களை பற்றி தெரியும். அவருடைய நேர்மை, அவர்கள் நேர்மையாக தன்னுடைய காலம் முழுக்க இருந்ததனுடைய வெளிப்பாடுகளாக இன்றும் பல வழக்குகளை அவர்கள் வந்து சந்தித்து வருகிறார்கள் அப்படின்றத பார்க்கிறோம். என்ன அந்த வரிசையில் வந்து பாத்தீங்கன்னா இப்ப திரு சுந்தரேசன் அவர்களும் இருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்கிறோம். பொன்மாணிக்கவேல் அவர்கள் வந்து பொதுவாக வந்து இது மாதிரி ஒரு நேர்மையான விஷயங்களுக்கு குரல் கொடுத்து வருகிறார் அப்படின்னு பார்க்கிறோம். இப்போ இந்த சுந்தரேசன் அவர்களுக்கும் அவர் ஆதரவாக அவர் குரல் கொடுப்பாரா, இது வந்து மக்கள் கிட்ட போய் இது வந்து சேருமா அப்படின்றதை நாம் வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே.